We have pretty nice neighbors on the trains. <laughs>
Yal Devi என்று பேர் வச்சதால் பெண் தானே சாஃப்டாக இருக்குமென்று நினச்சிட்டிங்களா? நான் கொஞ்சம் ரக்கட்டான ஆளுண்டு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துட்டு இருக்கு.
உண்மையிலே யாழ்தேவி ரயில் நிறைய நிறைய பேசஞ்சரோட வருது. உண்மையிலே யாழ்தேவி ரயில் ஒரு மிகப்பெரிய ரயில். நிறைய யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் கூடுதலாக வந்திருக்கு. அவங்கெல்லாம் சரியான கஷ்டப்பட்டிருக்காங்க இவ்வளோ காலமும்.
The train ride was hot, but the view is beautiful.
எங்களுக்கு நேராக நிற்கிறது கேண்டீன் தான். அதான் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய சிங்கிள்ஸ் வந்திருக்காங்க.
Sri Lankan people, they are helpful and always nice.
Right, decorate பண்ண பலூனே என்ன இருக்குது, அழகாக இருக்குது. இப்போ ரெயின் லெவலில் சந்தோஷம் வந்து இறங்கியிருக்காங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது.
Many smile in the train. People were smiling all the time. So it's really, really pleasant for us to see like all these people.
இனிமேல் கொழும்பு போகிறதுக்கு கண்ணை முழிச்சு பயந்து பயந்து எங்கேயும் பாலத்தில் விட்டுருவாங்கலாம் யோசிச்சுட்டு போக தேவையில்லை. இனிமேல் ஜஸ்ட்டு ஒரு டிக்கெட் எடுத்து ஏறி இருந்தால் மட்டும் போதும். போகிறோம் தெரியாது, வாரம் தெரியாது, 100 கிலோமீட்டர் வேகத்தில் கொழும்பு போகிறோம். வணக்கம் Rox vlog, நான் உங்கள் பிகே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்தேவி ரயில் வந்து முதல் முதல் 1956 தான் யாழ்ப்பாணத்துக்கு ரயில் விட்டவங்க. அதுக்கப்புறம் உள்நாட்டு யுத்தத்தால் இடைக்குள்ள தடைப்பட்டு இருந்தாலும் அண்மை காலமாக ஒரு 6 மாதமாக யாழ்தேவி ரயில் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு கோட்டை வரையான பயணத்தை இடைநிறுத்தி வச்சுருந்தவங்க. அது என்ன ரீசன்னா, இந்த ரயில் தண்டவாளங்கள் இருக்குது தானே, உள்நாட்டு யுத்தத்துக்கு பிறகு போட்ட ரயில் தண்டவாளங்கள் அதுக்கு பிறகு இன்னும் திருத்தல. அப்போ அந்த திருத்த வேலைக்காண்டி ஒரு கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கிட்ட அந்த ரயில் வந்து இடைநிறுத்தி வச்சுருந்தவங்க. இந்த திருத்த வேலைக்கு இந்தியா வந்து கிட்டத்தட்ட இலங்கை ரூபாய்க்கு 800 கோடி ரூபாய் உதவி என்று செஞ்சு நிதி உதவி செஞ்சு அந்த நிதி உதவி மூலமாக தான் இந்த தண்டவாளங்கள் போடப்பட்டு இன்றைக்கு தான் முந்தநாத்து அதுக்கான பரிச்சாத்தமான ஓட்டம் இருந்தாலும் இன்றைக்கு தான் கொழும்பு கோட்டையிலேருந்து பயணிகள் 5:20க்கு வெளிக்கிட்டுருக்கோம். இப்போ எங்கிற டைமுக்கு 12:52 ஆகுது. இப்போ ஃபஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இப்போ ரெயின் வந்து இருக்கான், கொடிகாமம் தாண்டிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. ஓகே, எங்களோட உறவுகளோட அவங்களோட பயணம் எப்படி இருந்தாண்டு அவங்களோட காய்ச்சி தெரிஞ்சு கொள்வோம்.
Yal Devi என்று பேர் வச்சதால் பெண் தானே சாஃப்டாக இருக்குமென்று நினச்சிட்டிங்களா? நான் கொஞ்சம் ரக்கட்டான ஆளுண்டு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துட்டு இருக்கு.
வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. இது இந்த யாழ்தேவி ரெயினும் இந்தியனால தான் டொனேட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி அந்த இந்தியன் ரெயின் அந்த சாயல் இருக்கு பார்ப்பீங்க. நான் கதைக்கிற சத்தம் கேட்குதோ தெரியல. உண்மையிலே யாழ்தேவி ரெயின் நிறைய நிறைய பேசஞ்சரோட வருது. உண்மையிலே யாழ்தேவி ரெயின் ஒரு மிகப்பெரிய ரெயின்.
இந்த சத்தத்தை பார்த்து எவ்வளோ காலமாயிட்டு எங்களுக்கு நேராக நிற்கிறதே கேண்டீன் தான். கேண்டீனுக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். வேறங்க உங்களுக்கு போய் காட்டுறோம் உங்களுக்கு முடிஞ்ச அளவு. ரைட், டெக்கரேட் பண்ண பலூனே என்ன இருக்குது, அழகாக இருக்குது. ஓகே, நேராக கேண்டீன் தான். இப்போ நாங்கள் தேர்ட் கிளாஸுக்கு தான் நேராக நிற்கிறோம். உள்ளுக்கு போய் பார்ப்போமா?
அப்படி போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி.
ம், தேர்ட் கிளாஸ்லாம் வந்துட்டு இருக்கோம். முதல்ல வந்தாக்களை விட்டுருவோம் போலடாக்கு. நாங்கள் கீழே இறங்கி பார்ப்போம். ஓகே, ட்ரெயின் பார்த்துருப்பீங்க தானே? நிறைய யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் கூடுதலாக வந்திருக்கு. அவங்கெல்லாம் சரியான கஷ்டப்பட்டிருக்காங்க இவ்வளோ காலமும் பஸ்ஸில் பயணங்களாக இருக்கலாம். சரி, இப்போ ட்ரெயினில் எவ்வளோ சந்தோஷமாக வந்து இறங்கியிருக்காங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. பாப்போம் இனி அவங்களோட காய்ச்சி பார்ப்போம் என்ன மாதிரி உங்களோட ட்ரெயின் அனுபவங்கள் எப்படி இருக்குன்னு கதைப்போம். அதுக்கு முதல்ல எங்களோட யாழ்தேவி ரெயினை வழி அனுப்பி வச்சுட்டு இனி அடுத்ததாக கோண்டாவில் கொக்குவில் ஸ்டேஷனுக்கு போக போகுது. அதான் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய சிங்களீஸ் வந்திருக்காங்க. ரைட், இப்போ எங்கள் யாழ்தேவி ரெயினை வழி அனுப்பி வச்சுட்டு ஓகே, அடுத்த கொக்குவில் ஸ்டேஷன், அதை தொடர்ந்து கோண்டாவில் ஸ்டேஷன். அங்கால சொன்னால் அகமெல்லாம் அகமண்டி கேகேஸுக்கு போய் சேரப்போகுது கடைசியாக. நிறைய காலத்துக்கு பிறகு யாழ்தேவி ரெயினை பார்த்தது. ஓகே, கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் அவர் ஸ்பீடில் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க, கதைக்கிறாங்க, கேட்டுருக்காங்க காய்ச்சது. நல்ல ஸ்பீடில் வந்திருக்கு. முதலெல்லாம் கொழும்பு போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கும். நார்மலாக பஸ்ஸை எடுத்துக்கொண்டாவே பஸ்ஸுலேயே அது இப்போ இலங்கையை 8 மணி நேரம் 9 மணி நேரத்துக்கிட்ட பஸ்ஸில் எடுக்கும். அதுவும் குறிப்பாக இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும், யாழ்ப்பாணம் பண்ணுறதை விட ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் அங்கே ஃபுல்லாக வீடியோலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க எல்லாரும். ஓகே, ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஒவ்வொரு நாளைக்கே 3-4 பஸ் ஆக்சிடென்ட் நடந்துட்டுருக்கு. இனி அதுக்கெல்லாம் குறைய சான்ஸ் இருக்கு. ஓகே, யாழ்தேவி ரயின் போகிறேன். சரி, ஓகே, நீ அங்கே வந்தவங்கள்ட்ட அனுபவங்கள் என்ன மாதிரி கேட்டு தெரிஞ்சு கொள்வோமா?
Hi, we just took a train from Colombo to Jaffna. It's 7 hours. The train ride was hot, but the view is beautiful. And yeah, we will enjoy Jaffna starting today. Sri Lankan people, they are helpful and always nice. And I enjoy the hospitality here.
And many smile in the train. People were smiling all the time. So it's really, really pleasant for us to see like all these people giving us a lot of smiles and help, and was very, very convenient and very friendly place.
Yes, and we have pretty nice neighbors on the trains. <laughs>